நீங்க சொல்றபடி பார்த்தா 60 வயசுக்குள்ள தான் இருக்கணும் அவங்களுக்கு இறக்கும்போது இல்லையா?
யாரு?
தேவிகா அம்மா இறக்கும்போது சொல்றேன்.
39 அவ கணக்கில் பார்த்துக்குங்களேன்.
நான் அதான் 63 வயசு, 62 வயசு.
2002.
ரொம்ப வயசுலாம் கிடையாது. கொஞ்சம் இளமை, ஒரு சாவர வயசு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன் 60ன்னு வரும்போது. ஆனா வந்து ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்திருக்காங்க. திருமண வாழ்க்கையில பிரச்சனை, இதெல்லாம் தான் அவங்களோட மரணத்துக்கு ஒரு காரணம் இல்லை, ரொம்ப மன உளைச்சலா ஏற்பட்டுச்சுன்னு ஒரு பரவலான பேச்சு உண்டு. நீங்க நினைச்சது உண்டா அதுக்கப்புறமா எப்பயாவது அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒன்னா இருந்திருக்கலாமே, இல்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாமே அந்த மாதிரி?
எப்போ வேணாம் நீ உதறிட்டு போயிட்டியோ, எனக்கு எதுக்கு, நானாக விரும்பி போனேன். அவள் இல்லாமல் நான் வாழ முடியாதான்னு சொல்லி அவட்ட போனேன்.
அவங்க ஆனா அதுக்கப்புறம் வந்ததே இல்லையா? உங்ககிட்ட வந்து பேச முயற்சி பண்ணதே கிடையாது.
கோர்ட்டு அட்டாச்மெண்ட் இருந்தது, கார் எடுக்க வந்தாங்க, எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுத்தேன். இப்போ அந்த வீடு கூட வைஜெயந்தி மாலா அப்பா பேரில் இருந்தது, சிஐடி காலனியில் இருந்தது. அதை கூட இவ வாங்கி பேர் மாற்றாமல் இருந்தா. நான் வைஜெயந்தி மாலா அப்பாவில் காமிச்சு அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இவ பேரில் மாற்றி கொடுத்தேன். ராஜா நம்மளை என்னால் முடிஞ்ச நல்ல வேலை, எனக்கு தெரிஞ்ச சட்டத்துக்கு உட்பட்ட எல்லா வேலைகள்லாம் சொல்லி கொடுத்தேன்.